அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஊரில், அதாவது ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் வந்து ஒரு அரசர் வந்து இருந்தாருங்களாம். ஸோ அந்த அரசர் என்ன பண்ணுவாருங்களாம், இப்போ யாருன்னா தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அவர் வந்து ஒரு 10 நாய்கள், காட்டு நாய்கள் வந்து அவர் வந்து வச்சுட்டு இருந்தாராம். அந்த காட்டு நாய்களுக்கு வந்து அவங்க வந்து யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களை தூக்கி அந்த காட்டு நாய்களுக்கு வந்து இரையாக்கிடுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி அவரோட பணியாள் ஒரு நாள் வந்து என்ன பண்ணாரு, ஏதோ ஒரு கொஷின் கேட்டிருக்காரு பணியாள் கிட்ட. ஸோ அவங்க பணியாள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு தவறான கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த அரசர், இவனையும் தூக்கி அந்த காட்டு நாய்களுக்கு வந்து இரையாக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை கேட்ட அந்த பணியாள் வந்து, அரசரே நான் வந்து உங்ககிட்ட 10 வருஷமா உங்களுக்காக நான் சேவை செஞ்சுட்டு இருக்கேன், ஆனால் என்னை வந்து தூக்கி போட சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆனாலும் அந்த அரசர் வந்து அவர் சொல்றது சுத்தமாக கேட்குற மாதிரி மனநிலையிலே வந்து கிடையாது. ஸோ ஆனாலும் வந்துட்டு அவர் வந்து எப்படியோ கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட, எனக்கு வந்து ஒரு 10 நாள் வந்து எனக்கு வந்து டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன நீங்கள் வந்து நாய்களுக்கு வந்து இரையாக்கிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசரும் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10 நாள் டைம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த 10 நாள் கேப்பில் இந்த பணியாள் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நாய்களுக்கு உணவளிச்சு அந்த நாய்கள் வந்து பராமரித்து அந்த நாய்கள் வந்து இப்போ இவர் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் செய்கிற மாதிரி அந்த நாய்கள் வந்து மாற்றிடுது. ஓகேங்களா? அந்த நாய்களுக்கு வந்து சொல்லுவாங்களா நன்றி உள்ள ஜீவன் சொல்லிட்டு. ஸோ அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்கு. என்னன்னா ஒரு 10 டேஸ் வந்து ஆயிடுச்சு. அரசர் வந்து தன்னோட முடிவில் வந்து மாறுற மாதிரி கிடையாது. அவர் என்ன பண்றாரு, அவங்கள பணியாள் கிட்ட சொல்றாங்க, இவனை தூக்கி நாய்க்கு வந்து இரையாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடுறாங்க. அந்த நாயெல்லாம் என்ன பண்ணுது, இந்த பணியாளை தூக்கி அங்கே போட்ட உடனே குடுகுடுன்னு வந்து இவரோட காலை வந்து நக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருது. ஸோ அரசர் வந்து என்னோட நாய்களுக்கு வந்து என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து மற்றவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ இரையாக்கப்பட்ட அந்த பணியாள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்றாரு, 10 நாள் தான் இதுக்கான சேவையை வந்து நான் செஞ்சேன். ஆனா அதுங்க பாருங்க, அந்த 10 நாள் சேவையிலே வந்து என்கிட்ட வந்துட்டு எனக்கு ஏதோ ஒண்ணுன்னு சொல்லி என்னோட காலை வந்து நக்குது. ஆனா உங்களுக்கு நான் 10 வருஷம் சேவை செஞ்சிருக்கேன், நீங்க வந்து என்னை மறக்கக்கூடாது, இது நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றது கொஞ்சம் என்னை வந்து மன்னிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன அப்படின்னா, நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு சிறிய தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா மறப்போம் மன்னிப்போம் சொல்லிட்டு அதை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, அந்த சின்ன தப்பை வந்து பெருசாக்காதீங்க அப்படின்றதான் இந்த கதையோட மாரல். ஸோ கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு. Thank you.